வணக்கம், சுப்பிரமணியன் செய்தியாளர். இப்போ நம்ம வந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா கட்டிக்குளத்துக்குள்ளேருந்து ஒரு உத்தேசமாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் குன்றாமணி ஏந்தல் அப்படிங்கிற கிராமத்தில் நிற்கிறோம். இந்த கிராமம் வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகான்கள் சித்தர்கள் வாழ்ந்த ஒரு பூமியாக இருந்திருக்குன்னு இங்கே சொல் சொல்லப்படுது. இப்போ இந்த ஊரில் த கள ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் காவல்துறை அதிகாரி நீலமேகம் ஐயா நம்மளோடு வந்திருக்கிறார். சுமார் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இந்த வில்லேஜ் அடங்கியிருக்குது. இது இது காலப்போக்கில் இது ஒரு பெரிய கிராமமாக இருந்த ஒரு இடம். இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னால் வேலிக்கருவுகள் வந்து முள் செடிகள் முளைச்சி ப மக்கள் பயன்பாடு இல்லாமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த கிராமத்தில் அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வருடங்களுக்கு முன்பு விண்கற்கள் வந்து எரிந்து விழுந்திருக்கு அப்படின்னு அந்த கிராம மக்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி விண்கற்கள் எரிந்து விழுந்ததற்கான தடயங்கள் இந்த கிராமத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஐயா சொன்ன தகவலின் அடிப்படையில் இப்போ நம்ம குன்றாமணி ஏந்தல நம்ம நிற்கிறோம். வாங்க, அந்த கற்கள் வந்து என்னென்ன மாதிரியான தடயங்கள் அடையாளங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க. நான் நம் நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல் வானத்திலிருந்து விண்கற்கள் எரிந்து விழுந்து அதனுடைய மிச்ச சொச்சங்கள் இந்த கிராமத்தில் பார்க்க முடியுது. நீங்களே இப்போ இங்கே பாருங்கள், இந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா எரிமலை குழம்பு, எரிமலை குழம்புகளாக எரிஞ்சு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு கொதிச்சதை வந்து நல்லா பார்க்க முடியுது பாருங்கள். அந்த தீ எரிஞ்சு குழந்த குழம்பு வந்து நல்லா நீங்கள் பார்க்க முடியுது பாருங்கள். நெளியும் சுழியுமாக இந்த கற்கள் இருக்கிறது. இதை பார்த்த உடனே தெரியுது. இதில் வந்து பாருங்கள், ஒரு பளபளப்பாக இருக்குது, ஒரு பளபளப்பாக இருக்குது. இது தீ அந்த குழம்பு எரிஞ்சு விழுந்ததுலேருந்து பார்க்கறத நல்லா தெளிவாக தெரிய முடிகிறது. அதே மாதிரி இந்த கற்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு நிலக்கரி மாதிரி தெரியும் உங்களுடைய பார்வைக்கு.
விண்வெளி சரியான
ஆனால் இந்த கற்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சாதாரண கற்களை விட நூறு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு கனம் வெயிட்டு வந்து கூட இருக்குது. இப்போ இந்த கற்கள் வந்து விண்கற்கள் வந்து பெரிய அளவில் மலை மாதிரி எரிஞ்சு கீழே விழுந்ததில் இந்த மாதிரி கற்கள் வந்து கிடக்கிறத இந்த கிராமத்தில் வந்து நம்ம பார்க்க முடியுது.
ஊர் ஊர்
இப்போ நீங்களே பாருங்கள், நிறையா கற்கள் மாதிரி சிதறி கிடக்கிறது.
ஊரில்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இங்கே பாருங்கள், அந்த மக்கள் பயன்படுத்திய பானை ஓடுகள்லாம் இருக்குது பாருங்கள். பானை ஓடுகள் இருக்கிறது, அது நிறையாவே கிடக்கிறது. அப்போ இந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன அப்படின்னா இந்த கிராமத்து மக்கள் சொல்கிறது என்னென்னா, நூறு நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு தொட்டிகள், இந்த விவசாயிகள் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, தொட்டிகள் வந்து மண் பாண்டத்திலான தொட்டிகள், நெற்களங்கள் வைக்கக்கூடிய தொட்டிகள், தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய தொட்டிகள்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு தடயமாக நம்ம பார்க்குறோம்.
அதாவது வந்து விண்கற்கள் வந்து மேலிருந்து கீழே விழுந்து விழுந்த பொழுது அது நீ எரிந்து இந்த கிராமமே அழிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கிராம மக்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனுடைய மிச்ச திட்டங்கள் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கற்களை நீங்கள் பாருங்கள். இந்த கற்கள் வந்து குழம்பு எரிஞ்சு இருந்ததில் நல்லா தெளிவாகவே தெரியுது பாருங்கள். அந்த நெளி சொல்லி அதை எரிஞ்சு அப்படி மடிஞ்சதெல்லாம் அப்படியே அதில் தெளிவாக இருக்குது, மிக பளபளப்பாக இருக்குது. ஆனால் கணம் வந்து பல மடங்கு கூட இருக்குது இந்த கற்கள் வந்து. ஆனால் இது தீமலை குழம்பு தான் இது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படின்னு நம்பலாம். இந்த கற்கள் வந்து விண்ணில் இருந்து எரிந்து வந்த கற்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே இதை நம்ப முடியுது. இந்த மாதிரியான கற்களை வந்து நீங்கள் வேற எங்கும் பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா இந்த கற்களை வந்து இந்த மாதிரியான வடிவத்தில் தீமலை குழம்பா எரிஞ்சு விண்கற்கள் எரிஞ்சு விழுந்ததற்கான அடையாளமாக மிச்ச சொச்சமாக வந்து இந்த கற்களை வந்து நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த கற்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்து மடங்கு கணம் வெயிட் இருக்கும் போல் இருக்கு.
வெயிட்டு எரிஞ்ச வெயிட்டு
அந்த அளவுக்கு அதிக கனமாக இருக்கிறது. இது வந்து விண்கற்கள் எரிந்து விழுந்தது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ம நம்ம நம்பலாம். விண்கற்கள் இப்போ நம்ம பார்க்கலாம், பகலில் அது தெரியாது. இரவு நேரங்களில் விண்கற்கள் எரிந்து விழுகும்போது ஒரு ஒளி மாதிரி மேலேருந்து கீழே வரும். அது குறிப்பிட்ட தீ எரிஞ்ச மேனிக்கு அப்படியே அதை அழிஞ்சு நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு விண்கற்கள் வந்து எரிந்து விழுந்திருக்கிறது. எரிந்து விழுகும்போது ஆனால் அந்த குழம்புகள் வந்து இதில் பார்வையில் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள்.
பூமி எது?
இப்போ இந்த பார்வையில் இந்த குழம்பு எரிந்து விழுந்தனால தெளிவாகவே இருக்கிறது. இந்த குழம்பு பாறைன்னே இதை சொல்லலாம். இப்போ விண்கற்கள் இந்த ஊரில் எரிந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை சம்பவமாக கருதப்படுகிறது. இந்த விண்கற்களை வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த கற்களை வந்து இங்கே இந்த ஊ கிராமத்தில் ஏன் இங்கே கிடக்குது, இவ்வளவு கற்கள் கிடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? இந்த ஊர் மக்கள் என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்க, சார் இந்த ஊரில் புதையெல்லாம் இருக்குது சார் அப்படின்னாங்க. எப்படி? இல்லை, நிறையா கிராமங்கள் வந்து இந்த பகுதியில் இருந்து அழிஞ்சிருக்கு சார், அவங்க ஏதாவது வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஆட்கள், சின்னஞ்சிறு ஆட்கள்லாம் வந்து தோண்டி தோண்டி பார்க்குறாங்க அப்படின்லாம் அந்த ஊரில் இன்னும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து நம்புகிறாங்க. இந்த விண்கற்களை எளிதாக நினைக்காம இப்போ சிவகங்கையில் அருங்காட்சியகம் மியூசியம் இருக்கிறது, அங்கேயும் இந்த கற்களை வந்து இந்த பகுதியுடைய வரலாறை பதிவு செய்யும் வகையில் இந்த விண்கற்களை சிவகங்கை அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மேலும் தொல்லியல் துறை இந்த கிராமத்திற்கு வந்து இதை ஆய்வு செய்ய வேண்டும். இது போன்ற வேறு விஷயங்கள் இருக்கிறதா, இல்லை கீழடி போன்ற விஷயங்கள் இருக்கிறதா? ஏன்னா பானை ஓடுகளும் மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் நிறைய இருக்கிறதுனால பூமிக்கு கீழே சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம், அழிந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. அதற்கான தடயங்கள் உள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல விண்கற்கள் எரிந்து விழுந்த தடயங்களை வந்து நம்ம பார்த்தோம். இது மாதிரி இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த கிராமத்தில் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஒரு மேடான பகுதியாகவும் அந்த இடத்துல விண்கற்கள் எரிந்து கிடக்கிறத நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு இடம் அந்த நம்ம கண்ணுக்கு தெரியுது, அதையும் வாங்க நம்ம பார்ப்போம். இப்போ இந்த குன்றாமணி ஏந்தல் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா விண்கற்கள் எரிந்து விழுந்த பகுதிகளை வந்து பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, அந்த பானை ஓடுகள் வந்து நிறையா இருக்கிறது பாருங்க, பானை ஓடுகள். அப்போ வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க, அந்த பானைகள்லாம் உடைந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இங்கே பாருங்க, இந்த பானை ஓடுகள்லாம் ஏகமாக பானை ஓடுகள் நிறையா சிதறி கிடக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ மக்கள் இந்த கிராமத்தில் நிறைய வாழ்ந்திருக்காங்க. காலப்போக்கில் அந்த விண்கற்கள் எரிந்து விழுந்ததில் இந்த கிராமம் அழிஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த கிராம மக்கள் சொல்கிறாங்க. முதல்ல வந்து விண்கற்கள் எரிந்து விழுந்த தடயங்களை வந்து நம்ம நிறையா பார்த்தோம். அதே மாதிரி இப்போ மற்ற ஒரு இன்னொரு இடத்துல வந்து இப்போ நிற்கிறோம் இதே கிராமத்தில். இங்கேயும் விண்கற்களும் மக்கள் பயன்படுத்திய பானை ஓடுகளும் சிதறி கிடந்திருக்குது. முன்னொரு காலத்தில் வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த ஊரில் வாழ்ந்ததாகவும், அது பெரும்பாலும் அந்த காலத்தில் கூரை வீடுகளாக இருந்ததுனால விண்கற்கள் எரிந்து விழுந்தும் போது நிறைய மக்கள் இறந்ததாகவும் இந்த கிராமத்து மக்கள் வந்து இன்னும் சொல்கிறாங்க, அதை அவங்க நம்புகிறாங்க. இப்போ அவங்க சொன்ன தகவலுடைய அடிப்படையில் இப்போ குன்றாமணி ஏந்தல வந்து இந்த தடயங்களை வந்து இப்போ நம்ம பார்த்தோம். அது அவங்க சொன்னது நம்ப தகுந்ததாக தான் இருக்கிறது. இப்போ இங்கே இருந்த மக்கள்லாம் நிறையா பேர் அந்த தீமலை பொழியும் போது இடம் மாறி போயிட்டாங்க, நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக மதுரை மாவட்டம் திருமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்லம்பட்டி, பாப்பநாயக்கன்பட்டி, அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் உள்ள சில கிராமத்து மக்கள்லாம் இந்த ஊரில் இருந்து இந்த ஊரில் இருந்து போய் குடியேறி போயிட்டு இருக்க தப்பிச்சு போன மக்களாக அவங்களை கருதுறாங்க. ஏன் அதை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இந்த ஊரில் வந்து இப்போ பூவுடை அம்மன், பூவுடை ஐயனார் கோயில் இங்கே வந்து இருக்குது. அந்த கோயில் தான் அவங்களுடைய குலதெய்வமாக நினைக்கிறாங்க. எப்போவுமே குலதெய்வம் எங்கே இருக்குதோ அதுதான் அந்த கிராமத்து மக்களுடைய பூர்வீகம் அப்படின்னு நம்ம வரலாறுல நம்ம சொல்லுவாங்க. இப்போ இந்த இந்த ஊரில் வந்து அந்த கோயில் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு இந்த கிராமத்துக்கு தான் அவங்க வர்றாங்க. அப்போ இங்கேருந்து குடிபெயர்ந்து போனவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்கிறாங்க. இப்போ ஐயா நீலமேக ஐயா வந்து இந்த தகவலை நம்மள்ட்ட வந்து பரிமாறினார். அதை நம்ம இப்போ நேரடியாக பார்த்தோம். இப்போ ஐயா வந்து அந்த கோயிலுக்கு கூட்டி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இந்த கிராமத்துக்குள்ள திசையே தெரியலை. ஏன்னா எல்லா பக்கமும் ஒரே முள் முட்புதர்களாக இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இந்த கிராமம் இன்னமும் அந்த ம மக்கள் இருக்க இருந்த இடமாக சொல்கிறாங்க. இந்த இடமே அந்த கிராமத்துக்கு சொந்தமான இடம் தான். முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கரும் அந்த கிராமத்துக்கு சொந்தமான இடம் தான் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. அந்த மக்கள் இங்கேருந்து இறந்து போன மக்கள் போக வெளியேறி போன தப்பிச்சு போன மக்கள் வந்து இங்கே வந்து வழிபடுறதுனால அந்த கோயிலை வந்து ஐயா காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பரம்பரை
அந்த பூவுடைய அம்மன் பூவுடைய ஐயனார் கோயிலை வந்து நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம போகலாம்.
பரம் பரம்பரை வாரிசு வாங்க.
ஐயா வாங்க கூட்டிகிட்டு போங்க. இப்போ நம்ம அந்த காட்டுப்பகுதி அந்த கிராமத்தில் முள் முளைச்சி போயிருக்கு, அடையாளம் தெரியாத அளவுக்கு முட்கள் மண்டி கிடக்கிறது. ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இந்த இடம் இருக்குது, குன்றாமணி என்ற கிராமம். இது ஒரு காலத்தில் நிறைய மக்கள் வாழ்ந்த ஒரு பகுதி, எல்லாமே அழிஞ்சிருக்குது. சில பேர் இடம் மாறி இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த கிராமத்தில் இருந்த மக்கள் பயன்படுத்துகிற கோயிலை பார்க்க போகிறோம். இதுதான் அந்த கோயில், பூவுடைய அம்மன் பூவுடைய ஐயனார் கோயில் இருக்கு. வாங்க நம்ம பார்ப்போம் வாங்க. வருடந்தோறும் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த தினத்துல அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து இந்த கிராமத்திலிருந்து வெளியேறி போன மக்கள் இந்த தெய்வத்தை மறுபடியும் வந்து இங்கே வணங்குறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து அவருடைய வாரிசுதாரர்கள் எல்லாருமே இந்த கிராமத்தில் வந்து சாமி கும்பிட்டு அடுத்த நாள் இந்த ஊரை விட்டே போயிடுறாங்க.
வாரிசு
அவங்க பூராமே தேனி மாவட்டம், திருமங்கலம், மதுரை மாவட்டம் இந்த பகுதியை மக்களை சேர்ந்தவங்களாக அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் குலதெய்வம் இது அப்படின்னு சொல்றதுனால இந்த பகுதியிலேருந்து வெளியேறி குடிபெயர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு இந்த கிராமத்து மக்கள் சொல்றாங்க. அது நம்பப்படுகிறது. இதற்கடுத்து பாருங்க, பக்கத்து மிக அருகிலேயே பதினெட்டாம் படி கருப்பர் காட்சி அளிக்கிறாரு. காவல் தெய்வமா தமிழகத்துல வந்து காவல் தெய்வமா கருதப்படுகிற பதினெட்டாம் படி கருப்பு ஆயுதம் தாங்கிய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. இவங்களும் கம்பீரமான ஒரு காட்சியையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவுன்னு சொல்றாங்க. இங்க வந்து நிறைய ஆடு மாடுகள் அந்த பகுதியில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சில பெண்கள் அந்த ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம், என்ன அந்த மாதிரி இங்கே ஒரு திருடர் பயமா இல்லையம்மா இப்படி இருக்கேன்னு சொல்லும் பொழுது, சார் இது பெரிய மகான்கள் சித்தர்கள் வாழ்ந்த பகுதி, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் பூவுடைய மல்லாம் துடியாத தெய்வம், இங்கே வந்து அப்படி ஒரு தவறு இது வரைக்கும் நடந்ததில்லை சார், அந்த பயமே எங்களுக்கு கிடையாது சார், இது வந்து ஒரு ஆன்மீக பூமி சார், இந்த பகுதியே ஒரு ஆன்மீக பூமி சார் அப்படின்னு இந்த கிராம மக்கள் நம்புறாங்க. இந்த பகுதியில் வந்து நிறைய மகான்கள் சித்தர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கோயில்கள் நம்ம பார்க்குறோம். அந்த நம்ம கிராமத்து மக்கள் அதை சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூத்த வாரிசாகவும் நீங்கள் இருக்கீங்க, ஒரு அரசு பணியில் வேலை செஞ்சு ஓய்வு பெற்ற அதிகாரியாகவும் நீங்கள் இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து பகுதி வந்து எந்த மாதிரி முதல்ல இருந்தது, ஏன் அந்த மக்கள்லாம் வந்து இந்த அளவுக்கு நைட்டில் சாமி கும்பிட்டு காலையில் போயிடுறாங்க, என்ன என்ன காரணம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறீங்க?
அதாவது நூற்றுக்காண்டுக்கு முன்னாடி மாயாண்டி சுவாமி, செல்லப்ப சுவாமி, அழகர் சுவாமிகளுக்காக கட்டப்பட்டது இந்த கோயில் கட்டுது. அவங்க வந்து தீமழை பெஞ்சு அழிஞ்சதாகவும் அந்த தெரிஞ்சு மக்கள் ஓடி அங்கங்கே இருந்து இப்போ அது வாரிசு வர்றாங்க.
ஆ வாட்ஸ்அப் ம்
எங்கள் வாரிசு சாமி கூட வர்றாங்க. நாங்கள் அவங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் அவங்களுக்கு இன்னைக்குள்ளே இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க இந்த இது வந்து இப்போ வேலிக்கிறதுனால தான் அவங்க பகலில் நைட்டில் வந்து சாமி கும்பிட்டு யாருக்கும் தெரியாமல் போயிடுவாங்க.
ம் முதல்ல இந்த வேலிக்கல் இருக்கிறதுக்கு முன்னாடி ஆ
முன்னாடி முன்னாடி இப்போ வேலிக்கிறதுனால இப்போ வர முடியல. அதனால் பகலில் வந்து வைகாசி பௌர்ணமி சாமி கும்பிட்டு போயிடுவாங்க.
வைகாசி மாதம் பௌர்ணமி மாதங்களில் வந்து இங்கே சாமி கும்பிட்றாங்க.
பௌர்ணமி சாமி கும்பிட்றாங்க.
அதை வந்து நம்ம பார்க்கலாம். வந்து அந்த டய நேரங்களில் வந்தவங்க பார்க்கலாம் அவங்கள வந்து.
நம்ம நல்லா ஆ பார்க்கலாம். அது நல்லா ஒரு நூறு இரநூறு குடும்பம் வருது இங்கே.
ஆ ஆ ஆ
அந்த எல்லாம் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் எங்களுக்குள்ளே இருந்து செஞ்சுக்கிட்டு சாமி கும்பிடுவோம்.
சரி.
நம்ம ஆன்மீக பூமி வர்றாங்களே அவங்களுக்கும் உதவி செய்யணும்னு ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் பண்ணி
இது ரொம்ப காலம் நல்ல ஒரு இதுங்கய்யா.
ஐயா
இன்னும் போக்குவரத்து எல்லாம் இதெல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். தண்ணியெல்லாம் கேட்டாங்க, தண்ணி கோயிலுக்கு இருந்து தண்ணி இல்லைன்னு.
ஆ ம்
அப்புறம் அது ஒரு ஊரணி ஏதோன்னா வெட்டி கொடுத்தோம், அது தண்ணி இருக்குது. இப்போ மழை பெஞ்சு தண்ணி இருக்குது.
இப்போ நீங்கள் உங்களுடைய இடம் அப்படிங்கிறதுனால தான் அந்த இப்போ ஊரணி வெட்டுறதுக்குலாம் நீங்கள் இடத்துக்கு இடம் கொடுத்துருக்கீங்க, இலவசமாக கொடுத்துருக்கீங்க. அரசு சார்பாக அந்த பண்ணை குட்டைகள்லாம் அமைச்சிருக்காங்க, நீர்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஆமாம்,
இப்போ இந்த பண்ணை குட்டை அமைச்சது மாதிரி இந்த பகுதியை வந்து ஒரு ரோடு, சாலை வசதி இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த மக்கள் எல்லாருமே இந்த இந்த ஊரை பூர்வீகமாக கொண்டு வெளியேறின மக்கள் எல்லாருமே மீண்டும் இங்கே வந்து குடியமர்த்தி இந்த பகுதி விவசாயம் செழிக்கிறதுக்கு அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம், ஆமாம்,
குன்றாமணி கிராமத்தில் விண்கற்கள் நிறைய எரிந்து விழுந்து கிடந்ததற்கான தடயங்களை வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்தோம். அது போக இந்த ப பரப்பளவில் ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஒரு கிராமத்து மக்கள்லாம் குடியிருந்துட்டு அவங்க வெளியேறி போயிட்டாங்க அப்படின்னு மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கான தடயங்கள், அவங்க வாழ்ந்த பா பாத்திரங்கள், அந்த மண் ஓடுகள், தொட்டியில இருந்து உடஞ்ச கற்கள் எல்லாமே இந்த கிராமத்தில் நம்ம பார்க்க முடியுது. இந்த மக்கள் வந்து வெளியேறி போயிட்டாலும் கூட குலதெய்வம் இங்கே இருக்கிறதுனால அந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து இங்கே வந்து அந்த மக்கள் வந்து இங்கே சாமி கும்பிட பகலில் வர்றாங்க.
இந்த வாரிசு.
இந்த முற்க முள்கள் வந்து நிறைய பதினால இருக்கிறதுனால அவங்க வந்து இப்போ முந்தியெல்லாம் இரவு நேரங்கள்லேயே வந்து சாமி கும்பிட்டாங்க. இப்போ வந்து அந்த பாதைகள் வசதி இல்லாததுனால பகலில் வந்து சாமி கும்பிட்றாங்கன்னு அந்த கிராமத்து மக்கள் சொல்கிறாங்க. அந்த இப்போ ஏற்கனவே இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுடைய வாரிசாரர்கள் இன்னும் இந்த குலதெய்வத்தை வந்து வழி வணங்கி வழிபடுறாங்க. எனவே அரசு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த குன்றாமணி அந்த கிராமத்தை கள ஆய்வு செஞ்சு தடவியல் ஆய்வுகளை அவங்க செய்யணும்னு மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கிராமத்து மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கும் இது ஒரு ஆன்மீக பூமியா நிறைய சித்தர்கள் வாழ்ந்த பகுதியாக இருப்பதனால அவங்க இடம் கொடுக்க தயாராக இருக்காங்க. அரசு வந்து இந்த பகுதிக்கு ஒரு சாலை வசதி செஞ்சு கொடுத்தா இந்த கிராமத்து மக்கள் சிறப்பாக இருப்பார்கள். அதுபோல இந்த விவசாயம் செழிக்கவும் அவர்கள் பாடுபடுவார்கள் அப்படின்னு நம்ம வந்து நம்புகிறோம். எனவே அரசு தனி கவனம் செலுத்தி இந்த கிராமத்தை ஒரு கள ஆய்வு செய்து மீண்டும் விவசாயம் செழிப்பதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தகவல்களை எல்லாம் நம்ம இடத்தில் அழைத்து வந்து கருத்துக்களை பரிமாற்றம் செய்து அந்த இடங்களை சுட்டி காட்டிய காவல் காவல்துறை முன்னாள் காவல்துறை அதிகாரி நீலமேகம் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்லி முடிக்கலாம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம்.